vijay தரப்பு தாவேக்கா, நீங்கள் ஆளுங்கட்சி கூட்டணி, ஆளுங்கட்சியில் இருக்கிறீங்களே கூட்டணியில், உங்களுக்கு ஏதாவது மான ரோஷம் இருக்கா?
ம்.
சிபிஎம் வந்து நேர்மை எருமை கருமைன்றீங்களே, இந்த விவகாரத்தில் இப்படி நடந்திருக்கு, குறைந்தபட்சம் முறையான விசாரணை வேணும்னு ஒரு அறிக்கையாவது உங்கள்கிட்ட இருந்து வந்துச்சா?
ம்.
ஒரு போராட்டம் நடத்துகிறீங்களா? என் ஊழலுக்கு எதிரானவங்க தானே நீங்கள், காங்கிரஸ் என்ன பண்ணுறீங்க, மற்ற கட்சிகள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்கணும். அண்ணாமலை பேசின சில வார்த்தைகள்ல எனக்கு உடன்பாடு கிடையாது. அவர் நடிகராக அவர் ப்ரொஃபஷன் இடுப்பை கிள்ளுவார், முத்த காட்சியில் நடிப்பார், எது வேணால் பண்ணுவார், அது அவருடைய ப்ரொஃபஷன். அதை கொண்டு வந்து ரியல் லைஃப்பில் நீங்கள் பொருத்தி பார்க்க முடியாது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்று ட்வீட் போட்டிருந்தீங்க, இடி ரைட்ல நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க அது ஒரு கட்டுரையாவே எழுதியிருந்தீங்க. என்ன நடக்குது இடி ரைட்ல? நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்து பேசிட்டு இருந்தோம். இப்ப என்ன முன்னேற்றம் வந்திருக்கு சார்?
முன்னேற்றம்னா நேற்று வழக்கு வழக்கில் வந்து சில வாதங்கள்லாம் வைக்கப்பட்டது.
ம்.
இவர்கள் தரப்பில் வச்சாங்க, அவங்க தரப்பில் போய் சொன்னாங்க. திங்கட்கிழமை ஆவணங்களை தாக்கல் செய்ய சொல்லி அது வரைக்கும் நடவடிக்கை கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக அதில் இது இருந்தால் கேளுங்க, சொல்கிறேன்.
இந்த வழக்கு வழக்குல செந்தில் பாலாஜி மீது மீது வந்து வழக்கு போகுதா, இல்ல மொத்தமாக டாஸ்மாக் டாஸ்மாக் இது அப்படின்ற மாதிரி ஏதாவது டைவர்ஷன் ஆகுதா?
இந்த வழக்கில் இவங்க எல்லாருமே திசை திருப்பது செந்தில் பாலாஜி மட்டும் ஏன் குறிவைக்கப்படுகிறார் அப்படின்ட்டு என்ன ஊடகங்களும், இந்த லகடப்பாண்டிகள் இருப்பாங்களே, ஆதரவு ஊடகவியலாளர்கள் அந்த மாதிரி இவங்கெல்லாம் வைக்கிறாங்க.
ம்.
அதை பற்றி விவாதமே கொண்டு போனாங்க. ஆனால் இது மேட்ரு அது இல்லை. செந்தில் பாலாஜி இதுக்கு முன்னாடி அமலாக்கத்துறை இதில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார், கைது செய்யப்பட்டார்னா அது வேற. அதிமுக ஆட்சியில் ஜாப் ராக்கெட் மேட்டரில் அது அதுக்கும் இப்போ அவர் வந்து அந்த துறை அமைச்சராக இருக்கார். அவர் மட்டுமா இருந்தார்? ஒன்றரை வருஷம் முத்துசாமி இருந்தார். அதனால் இது வந்து டாஸ்மார்க்கில் என்னென்ன முறைகேடுகள் நடந்திருக்குன்னு இடி ரெய்டு பண்ணி அவங்க ஒரு ப்ரெஸ் நோட்டு கொடுத்து இந்தந்த விவகாரங்களில் தவறு நடந்திருக்கு, கூடுதலாக விசாரணை நடக்குது, அப்புறம் விஷயங்கள் வெளியே வரும்னு கொடுத்துருக்காங்க. இதை இவர்கள் சிம்பிளிஃபை பண்ணி செந்தில் பாலாஜிக்காக அவர் மட்டுமே குறிவைக்கப்படுகிறார். இன்னைக்கு கூட யாரோ கேட்டிருக்காங்க, இன்றைக்கி கொங்கு மண்டலத்தில் இவர் கருணாகரன் கேட்டிருக்காங்க, கொங்கு மண்டலத்தில் ஆதிக்கம் செலுத்துவதற்காக செந்தில் பாலாஜியை குறிவைக்கிறார் அப்படின்னு.
ம். ம்.
அந்த அந்த நிறுவனத்தில் அந்த பிரச்சனை வந்திருக்குது. அது துறை அவர் அமைச்சராக இருந்தால் அவர் தான் சந்திக்கணும். அதனால் இதெல்லாம் சிம்பிளிஃபைன் பண்ணி இதெல்லாம் அரசியலாக்கி இந்த வேலை பண்ணுறாங்க.
இப்போ இந்த இடி ரைடு நடந்திருக்குல்ல சார், இதுல வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிக்கு மேல நாலாயிரம் நாற்பதாயிரம் கோடின்னு ஒரு ரஃப் எஸ்டிமேஷன் போய்கிட்டே இருக்கு. எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடியார் அவர்களும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, பல எதிர்கட்சி சார்பிலையும் வந்து இந்த குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாங்க. இப்ப இந்த இடி ரைட்ல திரு செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து மாட்டலாம், மாட்டாமையும் போகலாம் அப்படின்ற இதுக்கு முன்னாடி ஒரு கேஸ் இருந்துச்சுல சார், இந்த இடி ரைடு வந்து அமைச்சரா இருக்கலாமா கூடாதா அப்படின்றத வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து சொன்னுச்சு. அப்படி இருந்தும் இன்னும் அவர் அமைச்சராக தொடர்றாரு இல்லையா? இப்ப இந்த ரெண்டு கேஸையுமே கம்பைன் பண்ணி தீர்ப்பு வரதுக்கு ஏதாவது சாத்தியங்கள் கூறு?
அப்படிலாம் நீதிமன்ற நடைமுறைகள் அப்படிலாம் இருக்காது.
ம்.
அந்த வழக்கில் இவர் வந்து சாட்சியை கலைக்கிற மாதிரியோ இல்லை வேறு ஏதாவது இருந்தால் நீங்கள் தாராளமாக மேல்முறையீட்டுக்கு வரலாம், ஆனால் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்னா அவர் ஓகா நீதிபதி அவர் தலைமையிலான அமர்வு தெரிவித்தது.
ம். ம்.
அதற்கு பிறகு இவருடைய ஜாமீனை ரத்து பண்ணணும்னு சொல்லிட்டு பலரும் இது பண்ணும்பொழுது ஒரு எச்சரிக்கையை விடுத்தாங்க.
ம்.
இந்த மாதிரிலாம் பண்ணால் நாங்கள் ரத்து பண்ணவும் தயங்க மாட்டோம் அப்படின்னு.
ம்.
அதற்கு பிறகு என்ன சொன்னாங்கன்னா, அது எப்படி இன்னைக்கு ரிலீஸ் ஆகுறாரு, மறுநாள் அமைச்சர் ஆகுறாரு, இதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறோம்.
ம்.
இது இந்த வழக்கில் சாட்சிகள் வந்து அரசு தரப்பு சாட்சிகளும் இருக்காங்க, ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட சாட்சிகள் இருக்காங்க, சாட்சிகளை பாதுகாக்க வேண்டியதும் இருக்குது. நீங்கள் வந்து செல்வாக்கு மிக்க மனிதராக இருக்கின்றதை கவனிக்கிறோம். நீங்கள் வந்து அமைச்சராக இருக்கணுமா, தொடர விரும்புகிறீர்களா அப்படின்றத பற்றி சொல்லுங்கள் அப்படின்ட்டு தள்ளி வச்சுருக்காங்க.
ம்.
நீங்கள் கோர்ட் நினச்சா இந்த விஷயத்தில் கொஞ்சம் சீரியஸாக பார்த்ததுன்னா ஜாமீனை கூட ரத்து பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதில் தான் கொஞ்சம் சாஃப்டாக இப்படி சொல்கிறாங்க.
ம்.
அமைச்சராக செல்வாக்கான ஆளாக இருந்தீங்கன்னா வழக்கை நடத்த முடியாது, ஒவ்வொரு விஷயத்தையும் இடையூறுகள் வருது, அரசு தரப்பு சாட்சியே ஒருத்தர் வரலன்னு இடி சொல்லுது.
ம். ம்.
இதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்திருந்தார், இவர் ரிலீஸ் ஆன பிறகு அவர் வர்றதே இல்லை அப்படின்றப்போ அதில் தான் அவங்க இதாக வராங்க.
வரதில்ல.
அப்போ அந்த விவகாரத்தில் கோர்ட்டு அன்றைக்கி அப்படி கேட்டிருக்கு.
ம்.
கோர்ட்டு கேட்குறதுக்கெல்லாம் அங்கே பதில் ம இப்போ ஒன்று கேட்குறாங்க அப்புறமா சொல்கிறாங்கன்றதெல்லாம் அப்படிலாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதனால் அது வழக்கு அந்த விசாரணைக்கு வரும்போது அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் என்ன சொல்ல போகிறாங்க.
இன்றும் அவர் அமைச்சராக தொடர்கிறார் அல்லவா? இது வந்து கோர்ட் ஆல்ரெடி இப்படி ஒரு டைரக்ஷன் கொடுத்துருக்கு, நீங்க இருக்கணுமா இல்லையா, அதுக்கு ஏதாவது இது சொன்னாங்களா? பதில் ஏதாவது அளிச்சாங்களா நீதிமன்றத்துக்கு?
அது நினைக்க அன்னைக்கு கேட்டாங்க அமைச்சரை, இந்த மாதிரி உங்களை நீதிமன்றம் சொல்லியிருக்குதுன்னு.
ம். ம்.
அது சம்மந்தமாக எங்கள் வழக்கறிஞர்கள் உரிய பதிலை அளிப்பார்கள் அப்படின்னு முடிச்சுக்கிட்டாரு.
ம்.
கொடுக்காம எப்படி இருக்க முடியும்? அவங்க அதானே கேட்குறாங்க.
ம். ம்.
அப்போ அந்த இது வக்கீல் வச்சு வக்கீலை வச்சு இது பண்ணுவாங்க.
இப்ப இந்த ரைடு இதெல்லாம் பார்க்கும்போது பிஜே இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, பிஜேபியில வந்து இவரை சேர்க்கறதுக்காக பிஜேபி வந்து ஒரு பிளான் போடுறாங்க, அதனாலதான் இத்தனை ரைடை வந்து செந்தில் பாலாஜி மீது மீண்டும் மீண்டும் தொடுக்குறாங்க, மற்ற அமைச்சர்கள்லாம் இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது. நிஜமாகவே பிஜேபியின் சைடு இழு இழுக்கிறதுக்காக செந்தில் பாலாஜி மீது திரும்ப திரும்ப ரைடு பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா?
எல்லாம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ச்சியாக ஏதாவது ஒன்று பேசிகிட்டு இருப்பாங்க.
ம்.
இந்த மாதிரி பேசுறதுக்கெல்லாம் பதில் சொல்லியிருந்தோம்னா ஒவ்வொரு விஷயமும் இதாகும்.
ம்.
அதாவது ஒரு இடி ரைடு என்ன நடக்குதுன்னு அடிப்படை கூட புரிதல் இல்லாமல் தான் பத்திரிகைக்காரங்க பல பேர் இன்றைக்கி கூட பார்க்குறேன், கேள்வி கேட்குறதா அப்படி தான் இருக்குது. அதில் ஒரு வகை தான் இது. நான் இவர் என்ன அர்ஜுனரா, மகாபாரத அர்ஜுனர், இவரை மட்டும் எடுத்துட்டா அப்படியே போரில் தோற்றுருவாங்களா?
ம்.
அதெல்லாம் கிடையாது. இது வந்து சட்ட நடைமுறைகள் இவங்க த கொண்டு போய் தலையை கொடுக்குறாங்க. அவங்க ரைடு பண்ணணும்னு முடிவு பண்ண தலையை கொடுக்குறீங்க, ரைடு நடக்குது. அதனால் இவர்கள்ட்ட இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த பெரிய பெரிய வக்கீல்களை வச்சு தள்ளி போட்டுக்கிட்டே போகிறது சட்டத்தில் இருக்கிற அந்த ஓட்டைகள். அதுக்கு தான் நீங்கள் கபில் சிபில், முகுல் ரோத்தகி பலரையும் கொண்டு வந்து அந்த இது பண்ணுறதெல்லாம் பார்க்குறோம். அந்த மாதிரி முகுல் ரோத்தகி, கபில் சிபல், இந்த மாதிரி இந்தியாவில் பெரிய பெரிய வக்கீல்கள், அதாவது ஒரு சிட்டிங்கே ஐம்பது லட்ச ரூபா வரைக்கும் சார்ஜ் பண்ணுறோம்னா அந்த வழக்கில் வாதாடினதெல்லாம் பார்த்தோம், இங்கே வாதாடின பார்த்தோம், சுப்ரீம் கோர்ட்டில் வாதாடினதெல்லாம் பார்த்தோம். ஆனாலும் ஒன்றும் நடக்கலை. கடைசியில் என்னென்னா, அவர் நீதிபதி ஓகா அவர் அமலாக்கத்துறைக்கு நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பானவர். அவர் எதிர்ப்பானவர்னா பல விஷயங்கள் அவர் அனுமதிக்க மாட்டார். கரெக்டாக அவர் இதில் இந்த இது வருது. அவர் தான் மணிஷ் சிசோடியாவுக்கு மற்றவங்களுக்கு ஜாமீன் கொடுக்குறாரு.
ம்.
உங்கள் இஷ்டத்துக்கெலாம் நீங்கள் வச்சுக்கிட்டு பண்ணிகிட்டு இருக்க முடியாது, அதான் வழக்கு போட்டிங்க, விசாரணை போய்கிட்டு இருக்குல்ல, அப்புறம் விசாரணை காலத்துலேயும் அவங்க உள்ளே இருக்கணும்னா என்ன நியாயம் அப்படின்ட்டு அவர் வந்து ரிலீஸ் பண்ணுறாரு.
ம்.
அது ரிலீஸ் பண்ணும்பொழுதே நான்லாம் ட்வீட் போட்டேன், நான் தான் முதல்ல போட்டேன்.
ம்.
செந்தில் பாலாஜி ரிலீஸ் ஆகிறதுக்கு தொண்ணூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது, ஏன்னா அவர்கிட்ட தான் வழக்கு போக போகுது.
ம்.
செந்தில் பாலாஜி ரிலீஸ் ஆகிறதுக்கு அந்த கேஸ் வர்றதுக்கு முத நாள் நாளை விடுதலை ஆகிறாருன்னு போட்டேன். அப்போ என்ன திட்டினாங்க, எது போட்டாலும் எதிர் எதிர்பார்ட்டி திட்டம், இப்படி போட்டால் அந்த பார்ட்டி திட்டம், அதை போட்டால் இந்த பார்ட்டி திட்டம் அப்படின்னு திட்டினாங்க. அதே மாதிரி தீர்ப்பு வந்துச்சு. அதனால் இவர்கள் வழக்குகளில் இவங்க சொல்கிற நியாயங்கள்லாம் அங்கே எதுவுமே செல்லுபடி ஆகலை.
ம்.
இப்போவும் செந்தில் பாலாஜி குற்றமற்றவர், நிரபராதி, பிஎம்எல் ஆக்டில் சம்மந்தம் இல்லைன்னா கோர்ட்டு சொல்லல.
ம்.
நீண்ட நாட்கள் சிறையில் யாரையும் வைக்கக்கூடாது அப்படின்றது ஒரு விதி. அந்த அடிப்படையில் அவர் வந்து ஜாமீன் கொடுத்துருக்காங்க. அந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்குது.
ம்.
என்னன்னா இவங்க இவர்களுக்காக இந்த மாதிரி பெரிய வக்கீல் வைப்பாங்க, காவல்துறை அதிகாரிகளுக்காக முகுல் ரோத்தகி போன்ற வழக்கறிஞர்களை வைப்பாங்க. ஆனால் தமிழ் இன்றைக்கி அது வேல்முருகன் கிளப்புற மேட்டரில் இப்போ தமிழ் அதுக்கான வழக்கு இருக்குது, அதுக்கெல்லாம் இவங்க கவனம் செலுத்த மாட்டாங்க, வக்கீல் வைக்க மாட்டாங்க. அதனால் இது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன கேள்விகளுக்கெல்லாம் வந்து
இதை தொடர்ந்து பாஜக தரப்பினர் வந்து போராட்டம் அறிவிச்சிருந்தாங்க. நாங்க வந்து போராட போகிறோம் அப்படின்னு சொல்லி போராட்டம் அறிவிச்சிருந்தாங்க. அந்த போராட்டம் முடியறதுக்கு முன்பாகவே ஆஹ் அதுல இருக்கிற மெயின் பொலிட்டிஷியன்ஸ் லைக் திரு அண்ணாமலை அவர்கள், திரு தமிழ் திருமதி தமி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், வினோஜ் பி செல்வம், இவர்கள் எல்லாரையுமே வந்து காலங்காத்தால அரெஸ்ட் பண்றாங்க. ஆஹ் அந்த அரெஸ்ட் ஏன் இவ்வளவு ஆஹ் அவசர அவசரமா அரெஸ்ட் பண்ணாங்கன்னு நினைக்கிறீங்க?
விஷயம் வெளியே வரக்கூடாது, போராட்டம் நடந்ததுன்னா அவங்களுக்கு கிரெடிட் போகும். அதுக்கு இன்னொரு விஷயம், சமீப காலமாக இவர்கள் தான் போலீஸுடைய அடக்குமுறை, காவல்துறை அடக்குமுறைன்னெலாம் போராடினவங்க. இவர்கள் காலத்தில் பல விஷயங்களை எதிர்த்து நாங்கள் வந்தால் அப்படி இப்படின்னாங்க. ஆனால் அது எல்லாத்தோட மோசமாக போராட்டமே நடத்தக்கூடாது, வரும்போதே அரெஸ்ட் பண்ணுவோம், வீட்டுக்காக உள்ள வைப்போம். சாதாரண ஒரு பாஜக பெண் தலைவர், அந்த அம்மா வந்தால் என்ன ஒரு பத்து பேர் கூட கூட வர மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு எஸ்ஐ, ரெண்டு கான்ஸ்டபிள், ஹெட் கான்ஸ்டபிள்னு போட்டு வீட்டுக்கு அவன் இந்த மாதிரி புது புது சட்டமுறையெல்லாம் யார் இதுக்கெல்லாம் ஐடியா கொடுக்குறாங்க, யார் பண்ணுறான்னு தெரில. பெரும்பாலும் அதிகாரிகளால் ஆட்சி செய்யப்படுது அப்படின்றதான் நம்ம பார்க்குறோம்.
அடுத்தது இதை தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு.
ரொம்ப அதுல vijay அவர்களை வந்து தாழ்த்தி பேசியும் தவறான கருத்தை வந்து முன் வச்சுட்டாருன்னு சொல்லி நிறைய விமர்சனங்கள் வருது. அவர் அவரு முக்கியமா அந்த பிரஸ் மீட்ல பேசுனதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
vijay அண்ணாமலை நடத்தின போராட்டம் வந்து மத்திய அரசு கையில் அமலாக்கத்துறை இருந்தாலும் மாநில பாஜக அவர்களுடைய வேலையை அவங்க செய்யணும். ஒரு மாநில கட்சியாக பாஜக தங்களுடைய அரசியலை அவங்க தான் செய்கிறாங்க. அது எனக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த விவகாரத்தில் போராட்டம் நடத்தின ஒரே கட்சி இதுதான். நான் கேட்குற அந்த சிபிஎம்மு, சிபிஐ, காங்கிரஸ்ஸு, மற்ற கட்சிகள், அதிமுக, எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்க யாராவது இந்த விவகாரத்தில் பெருசாக எடுத்து பண்ணாங்கன்னா ஒன்றுமே கிடையாது.
பாஜக மட்டும்தான்.
அதிமுக ஒரு அறிக்கையோடு நின்றுச்சு, சட்டசபையில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கேட்டாங்க, கொடுக்கல, வெளிநடப்பு பண்ணாங்க, முடிச்சுக்கிட்டாங்க, அவ்வளோதான். vijay ஒரு அறிக்கையோடு விட்டுட்டு முடிச்சுக்கிட்டார்.
ம்.
அப்போது இந்த விஷயத்தை மக்கள் மத்தியில் கொண்டு போய் இவ்வளோ ஊழல் நடந்திருக்குது, இவ்வளோ பிரச்சனை, பத்திரிகையாளர் கேட்குற கேள்விக்கெல்லாம் விளக்கம் கொடுக்குறாரு.
ம்.
இசிஐஆர்னா என்ன, எஃப்ஐஆர்னா என்ன, இது என்ன, ப்ரெடிகேட்டட் அஃபென்ஸ்னா என்ன, எல்லா விஷயத்தையும் அவர் கொடுக்குறாரு. அப்போ இது ஒரு விழிப்புணர்வாக மக்களுக்கும் போய் சேரும், ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தினருக்கு போய் சேரும். அந்த வகையில் அண்ணாமலை அவங்க நடத்துகிற போராட்டம்லாம் இந்த இதை பொறுத்து பெருசாக விரிவடையுது.
ம்.
இந்த வேலையை யார் செய்யணும்? உனக்கு உண்மையிலே ஆட்சிக்கு வரணும்னா செய்யணும். நீங்கள் தவெகவை எது தடுக்குது? ஒன்று. அதிமுக எது தடுக்குது? போன ஆட்சியில் நீங்கள் இருந்தீங்க, அதில் ஏதாவது ஒன்று ரெண்டு இருக்குமோன்னு அவங்கள தடுக்குது. அப்போது இந்த மாதிரி போராட்டம் நடத்துகிறத ஒன்று வாழ்த்துங்க, இல்லை கம்முன்னு இருங்க. இல்லைன்னா மூணாவது என்ன பண்ணியிருக்கணும் vijay சார், இப்போ தவெக நீங்கள் ஆளுங்கட்சி கூட்டணி, ஆளுங்கட்சியில் இருக்கிறீங்களே கூட்டணியில் உங்களுக்கு ஏதாவது மான ரோஷம் இருக்கா?
ம்.
சிபிஎம் வந்து நேர்மை எருமை கருமைன்றீங்களே, இந்த விவகாரத்தில் இப்படி நடந்திருக்கு, குறைந்தபட்சம் முறையான விசாரணை வேணும்னு ஒரு அறிக்கையாவது உங்கள்கிட்ட வந்துச்சா?
ம்.
ஒரு போராட்டம் நடத்துகிறீங்களா? என் ஊழலுக்கு எதிரானவங்க தானே நீங்கள், காங்கிரஸ் என்ன பண்ணுறீங்க, மற்ற கட்சிகள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்கணும். கூட்டணின்ற ஒரே காரணத்தாக நீங்கள் அப்படியே மௌனமாக எவ்வளோ நாள் இருக்க போகிறீங்க அப்படின்னு கேட்கணும். அதை விட்டுட்டு போராடுறவன்கிட்ட போயிட்டு நீ வந்து போராடுறிய, உங்ககிட்ட தானே இடி இருக்குது, நீ வந்து பி டீம்னா அவர் திருப்பிக்கின்னு நீ தான் பி டீம்ன்றாரு.
ம்.
அதில் அண்ணாமலை பேசின சில வார்த்தைகள்ல எனக்கு உடன்பாடு கிடையாது.
ம்.
அவர் நடிகராக அவர் ப்ரொஃபஷன் இடுப்பை கிள்ளுவார், முத்த காட்சியில் நடிப்பார், எது வேணால் பண்ணுவார், அது அவருடைய ப்ரொஃபஷன். அதை கொண்டு வந்து ரியல் லைஃப்பில் நீங்கள் பொருத்தி பார்க்க முடியாது.
ம்.
அப்போ கொள்ளை அடிக்கிறாருன்னா நீ கொள்ளைக்காரன்னு சொல்ல முடியுமா? உன்னை பிடிச்சி உள்ளே போடுன்னு சொல்ல முடியுமா?
முடியுது.
அது நடிப்பு. அதை விமர்சனம் பண்ணுறதுன்றது ஏற்றுக்க முடியாது. மற்றபடி அண்ணாமலை சொன்ன அந்த விமர்சனங்கள்லாம் சரியானது தான். வாங்க களத்துக்கு வாங்க, போராடுங்க, அப்போ எங்களை விமர்சனம் பண்ணுங்க, நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்றார்.
ம்.
இவர்களும் என்ன பண்ணிருக்கணும், நீங்கள் போராடுறீங்க அதெல்லாம் கரெக்டுங்க, உங்கள் போராட்டத்தை நாங்கள் வாழ்த்துறோம், விஷயத்தை இது பண்ணுறீங்க. அதே நேரம் கடந்த வழக்குகள்லாம் பார்க்கும் பொழுது இந்த மாதிரி பெருசாக வந்துட்டு அப்புறம் ஒன்றும் இல்லாமல் அப்படியே அமைங்கி போகிறத நாங்கள் பார்க்குறோம். அப்போ நீங்கள் போராட அதே நேரத்தில் உங்கள் கையில் தான் ஈடி இருக்குது, இது இவர்களுக்கான சரியான விசாரணை நடத்தி குற்றவாளிகள் தண்டிக்கப்படணுன்றதையும் நீங்கள் உறுதிப்படுத்தணும். அந்த பொறுப்பும் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுத்தா கரெக்டாக இருக்கும். நீ பி டீம்னா அது அவர் திருப்பின்னு ஒன்றா பி டீம்ன்றார். அதனால் இந்த இதெல்லாம் வந்து குழாயடி சண்டை மாதிரி.
நேற்று வந்து திரு எடப்பாடி அவர்கள் வந்து ஒரு பிரஸ் மீட் ஒன்று கொடுத்திருந்தார். அதுல மிகவும் இதற்கு முன்பாக நம்ம பார்க்காத லெவலுக்கு ஒரு கடுமையான விமர்சனங்களை நிறைய எடுத்து வச்சிருந்தாரு. ஏன் இந்த திடீர் ஆவேசம் எடப்பாடி அவர்களுக்கு என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எடப்பாடி பழனிசாமி சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பற்றி பேசுகிறாரு. நீங்கள் ஒரு ஜனநாயகபூர்வமாக இருந்தால் எதிர்கட்சி தலைவர் அவர், அவர் பேசுகிறத நீங்கள் அவை குறிப்பில் ஏற்றணும், அதற்கு என்ன இருக்குன்னு பதில் சொல்லணும். ஆனால் நீங்கள் பேசுகிறத அவை குறிப்பில் ஏற்ற மாட்டேன், பேசுகிறத பர்மிஷன் கொடுக்க மாட்டேன்னா வெளிநடப்பு தான் செய்வாங்க. வெளிநடப்பு செய்யும் பொழுது நான் பேசுறதை கேட்டுப்போங்க, ஏன் ஓடுறீங்கன்னு முதலமைச்சர் பேசுறதுன்றதெல்லாம் முதலமைச்சர் பதவிக்கு அழகு இல்லை. இந்த மாதிரி விஷயங்கள் பேசுறது இதெல்லாம் இல்லை. போனால் பிறகு கூட சொல்லலாம், பாருங்க நாங்கள் பேசுறதை கேட்க இது இல்லாமல் ஓடிட்டாங்க அப்படின்னு. போகும்பொழுதே கமெண்ட் அடிக்கிறதுன்றது தொடர்ச்சியாக அந்த சட்டசபையில் நான் பார்த்துக்கிட்டு வரேன். தனிப்பட்ட முறையில் பேசுறது. செல்லூர் ராஜு ஒரு நல்ல விஷயம் கேட்குறாருன்னா அதுக்கு பதில் சொல்லாமல் அவர் கேட்குற கேள்வி கரெக்டு. எப்படி ராமேஸ்வரத்தில் நீங்கள் ஏர்போர்ட் கொண்டு வருவீங்க? அது மத்திய அரசு தீர்மானிக்கணும். அதுவும் நீங்கள் இந்த பட்ஜெட்டில் போயிட்டு ராமேஸ்வரம் ஏர்போர்ட் நாளைக்கே இது போட்டு எல்லாம் போய் டேப் எடுத்துகிட்டு போய் அளந்துட்டு ராமேஸ்வரத்தில் ஏர்போர்ட்பா அப்படின்னு நாளைக்கே திறக்கிற மாதிரி ஒரு பஸ் ஸ்டாண்டு திறக்கிறதுக்கு ரெண்டு மாதம் ரெண்டு வருஷம் ஆகுது. அப்போ அது எப்படி சாத்தியம்னு அவர் கேட்கும் பொழுது தெர்மோகோல் கதையை எடுத்துக் கொடுத்து சம்மந்தம் இல்லாத ஒரு அமைச்சர் பேசுகிறது, கிண்டல் அடிக்கிறது. நேற்று வேல்முருகனை வந்து முந்திரி கொட்டை மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு ஒருமையில் பேசி இந்த மாதிரி விவகாரங்கள்ல இவங்க வந்து தொடர்ச்சியாக நடந்துக்கிறதுன்றது.
ம்.
அப்போ அவர் வெளிநடப்பு பண்ணிட்டு வெளியில் வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை பற்றி நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. தொடர்ச்சியாக என்ன சொல்கிறாங்கன்னா நடவடிக்கை எடுக்கிறோம், கைது பண்ணணும், நடவடிக்கை எடுத்தோம். இது எல்லாரும் தானே பண்ணுறது. உளவுத்துறை மற்றதை வச்சு குற்றம் நடக்காமல் தடுக்கிறது இந்த வேலையை ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்றத அவர் கேள்வியாக வைக்கிறாரு. அவர் நேற்று கேள்வியாக வச்சார். ஜான்றவரை பற்றி பேசினார். இன்றைக்கி காரைக்குடியில் வன இது மனோஜின்னு ஒரு ரவுடியை இன்றைக்கி கூட இருக்க ரெண்டு பேரையும் சேர்த்து வெட்டியிருக்காங்க. படுகொலை நடந்திருக்கு. இப்போ தினம் ஒரு படுகொலைன்றது நடக்குது. நேற்று அவர் கேட்டதுடைய விளைவு தான் இன்றைக்கி டிஜிபி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. சரித்திர பதிவேடு குற்றவாளிகளை அவங்களாவது நாங்கள் கண்காணிச்சிட்டு இருக்கிறோம், இப்படி பண்ணுறோம் அப்படி பண்ணுறோம்.
ம்.
அதற்கு தான் சட்டசபையில் கேட்குறது.
ஆக்சுவலா நேற்று வேல்முருகன் அவர்களையும் வந்து பேசும்போது திமுகவின் இதுல கூட்டணி கட்சியில தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் அவர்கள் இருக்காரு. ஆனா ஒரு கூட்டணி கட்சி தலைவரையே வந்து பேச விடாம இந்த மாதிரியான வார்த்தைகளை ச பயன்படுத்துவது கூட்டணிகளுக்கு இடையே ஒரு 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 சலசலப்பு இருக்குன்றதை வந்து காட்டுதா?
இதை விட இப்படி சொல்லலாம், நீ என்கிட்ட என்னை வச்சு ஜெயிச்சுட்டு வந்த, என் சின்னத்தில் நின்று ஜெயிச்சிருக்க, நான் தான் உன்னை ஜெயிக்க வச்சேன், நீ என்னை புகழ்பாறை தான் இருக்கிற, நீ என்ன மாற்றி கேட்குறன்னு. வேல்முருகன் கேட்டது அடிப்படையான கேள்வி, அதான் பிரச்சனை.
அவர் மூணு நாலு கேள்வி கேட்டார். ஒன்று, இவங்க வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு சம்மந்தமாக ஜி கே மணி கேட்டதில் இவங்க இல்லாத கதையெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அப்போ வேல்முருகன் ஏன் எடுக்க முடியாது, பத் பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்க முடியுதுன்னா, சீமான் கூட அந்த கேள்வி கேட்டிருக்காரு, இடஒதுக்கீடு கொடுப்பதற்கான கணக்கெடுப்பை ஏன் எடுக்க முடியாதுன்றீங்க, ஏன் த தள்ளி நீங்கள் எடுங்க, நீங்கள் எடுத்துட்டு மற்றதை அப்புறம் இது பண்ணுங்க.
ம்.
ரெண்டாவது, இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு பக்கத்தில் இருக்கிற தெலுங்கானா மாநிலத்தில் கூட எடுத்திருக்காங்க, பீகாரில் எடுத்திருக்காங்க, அப்போ நீங்கள் என்ன தள்ளி போடுறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்புறம் தமிழ் ஆட்சி மொழி அப்படின்றத வந்துலாம் பேசுகிறீங்க, பக்கத்தில் இருக்க தெலுங்கானாவில் சிபிஎஸ்சி, ஐபி உள்ளிட்ட மத்திய அரசு அந்த க இதில் கூட சிலபஸில் கூட தமிழ் அவங்க தெலுங்கு கட்டாயம் கொண்டு வராங்க அப்படின்னு.
தெலுங்கு கட்டாயமா படிச்சாகணும் அப்படின்றதையும் கோட் பண்ணியிருந்தாரு.
ஆனால் இவங்க என்ன ஊட்டிகிட்டு இருக்காங்க, இங்கே பாருங்கள் சிபிஎஸ்சியில் இல்லை, அது இல்லைன்னா கொண்டு வா, உன் கையில் தான் பவர் இருக்குது அப்படின்னு தான் அதோடைய அர்த்தம். அப்போ அடிப்படையிலேயே வேல்முருகன் கை வைக்கும் பொழுது இவர்களால் அது இது பண்ண முடியல. ரெண்டாவது முக்கியமான விஷயம், பார்லிமெண்ட்டில் நான் கூட நேற்று போட்டிருந்தேன்,
ம்.
அந்த தொகுதி மறுசீரமைப்புன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அது சென்சஸ் எடுத்து சென்சஸ் எடுத்து முடித்து அந்த டேட்டா எடுத்து வர்றதுக்கே ரெண்டு வருஷம் ஆகிடும். நூற்றி நாற்பது கோடி ரெண்டு வருஷம் ஆகும்.
ம்.
அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டு ரெண்டாயிரத்தி இருபத்தினா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு ஆகிடும்.
ம்.
அதுக்கப்புறம் அதை ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுறதுக்கு அப்படி இப்படி ஓடிடும். அதுக்குள்ளேயும் பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்துடும். ஏதாவது முடிவெடுக்க முடியுமா?
இருபத்தி ஒன்பது கண்டிப்பா முடியாது.
முடியாது. புதுசாக வர்ற இப்போ நீங்களே இருக்கீங்க, இந்திய கூட்டணியில் தானே இருக்கீங்க, நீங்கள் உட்காந்துக்கிட்டு நாங்கள் இதை அடுத்த இருபத்தைந்து ஆண்டுக்கு தள்ளி போடுறோன்னு கூட நீங்கள் தேர்தல் அறிக்கையை கொண்டு வரலாம். அடுத்த ஆட்சி ஏதாவது வருதுன்னா அது இதுவாகும். அப்போ தொகுதி மறுசீரமைப்புன்றது ஒரு பிரச்சனையே கிடையாது. ரெண்டாவது, தொகுதி மறுசீரமைப்பு சம்மந்தமாக அவங்க சொல்கிறத என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் சொல்கிற பொருளை நாங்கள் செய்ய மாட்டோம், பர்சன்டேஜ் அடிப்படையில் தான் நாங்கள் பண்ணுவோம், விகிதாச்சார அடிப்படை.
ம். ம்.
இப்போ முப்பத்தொம்போது சீட்டு அஞ்சு ப பத்து பர்சன்ட் ஏற்றுறோம் அப்படின்னா முப்பத்தொம்போதுனா நாலு சீட்டு, பத்து பர்சன்ட்னா அப்போ நாற்பத்தி மூணு சீட்டு தமிழ்நாடு. இப்போ இது வெஸ்ட் பெங்கால் இருக்குது நாற்பத்தி ரெண்டு சீட்டு, பத்து பர்சன்ட்னா நாலு தான் வரும். நான் நாற்பத்தஞ்சாக இருந்தால் அஞ்சாக கொண்டு வரலாம், நாற்பத்தஞ்சுக்கு மேலே. அப்போ நாலுனா நாற்பத்தாறு ஆவாங்க.
அதாவது ஒண்ணு ஒண்ணுத்துக்கு ப்ரொபோர்ஷன் ஏத்தாப்புல மா- அது மாறும்.
அதே இதுதான், அதே ரேஷியோ தான், டென் பர்சன்ட் எல்லாருக்குமே டென் பர்சன்ட் அப்படி தான் கொண்டு வருவோன்ற மாதிரி சொல்கிறாங்க.
ம்.
அப்புறம் என்ன நீங்கள் பெருசாக டெய்லி உட்காந்து போராட்டம் பண்ணுறதும், பார்லிமெண்ட்டில் போய் இது பண்ணுறதும், டிஷர்ட் போட்டுக்கிறதும், அதில் இந்தியா துண்டாடுன்னு அவர் சொல்லி எல்லாம் அதிர்ச்சியாகி ஏன் இருந்தாலும் திடீர்னு இந்த குண்டை தூக்கி போடுறாருன்னு உடனே டக்கு டக்குன்னு மாற்றி அதில் அந்த அவர் கோஷம் கொடுக்கும்போது திருச்சி திருச்சி சிவாவை பார்க்கணும், என்ன என்னங்க என்னங்க எப்படி பேசுகிறாரு என்ன அப்படின்னா டக்குன்னு இன்னொரு எம்பி சுதாரிச்சுக்கிட்டு அவர் வேறு கோஷத்தை மாற்றுவார்.
இன்னைக்கு கூட அந்த கோஷம் வைகோ ம்.
இந்த மாதிரி கூத்துக்கள்லாம் நடக்குது டிஷர்ட் போட்டுக்கிட்டு. அதைத்தான் வேல்முருகன் கேட்குறாரு. நான் கூட போட்டிருந்தேன், நாட்டில் அவ்வளோ பிரச்சனை இருக்குது, மேகதாட்டு அணையை கட்டிட்டாங்க, அதுக்கு நீ பார்லிமெண்ட்டை ஸ்தம்பிக்க வச்சேன்னா மரியாதை இருக்கும்.
ம்.
அதை தான் வேல்முருகன் கேட்குறாரு, மேகதாட்டு கட்டிட்டாங்க என்ன பண்ணுறீங்க நீங்கள், அதை கொஞ்சம் ரொம்ப கௌரவமாக கேட்குறாரு. அதுக்கே இவங்களுக்கு எரியுது. ஆனால் இவங்களுக்குலாம் என்ன நோக்கம்? மொழி, எம்பி நேற்று நாளைக்கு கூட்டம் நடத்த போகிறாங்க, பெரிய ஏதோ மறுசீரமைப்பு நாளைக்கே வர்ற மாதிரி எல்லாரையும் கூப்பிட்டு கூட்டம் நடத்த போகிறாங்க.
இதோ இன்னைக்கு கூட த- திரு இவரு
எல்லாமே டெம்ப்ளெட்டு, டைவர்ஷன். நீங்கள் நியாயப்படி நடத்தினா மேகதாட்டு அணைக்காக நடத்துங்க, தென் மாநில முதல்வர் இது.
இது கொடுக்க மாட்டேங்கிறாங்க, பேரிடர் நிதி யாருக்குமே சரியாக கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அதுக்கு நடத்துங்க.
கல்வி என்இபி இருக்கு, நேஷனல் எஜுகேஷன் பாலிசி இருக்கு, அதை வச்சு ஒரு பெரிய இது பாரு.
எவ்வளோ விஷயங்கள். ஆ நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசியை தான் மும்மொழின்னு கொண்டு போய் அதில் ஹிந்தி திணிப்புன்னு உட்காந்து உருட்டிக்கிட்டு இருக்காங்க. என்இபி பற்றி பேசினா அவ்வளோ பேசலாம், அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. திமுகலே பலரும் அதை ஆதரிக்கிறாங்க. அதை விட்டுருங்க, இவங்கள்ட்ட அதுக்கான நாலேஜே கிடையாது. நாலேஜ் இல்லைன்றதை விட இதில் என்ன அரசியல் பண்ணலான்னு தான் ஹிந்தி திணிப்புன்னு கொண்டு வந்தது. அதனால் வேல்முருகன் அந்த அடிப்படை கேட்டதுனால அவங்க பிரச்சனை.
அண்ட் இந்த விஷயங்களை தொடர்ந்து திரு வேல்முருகன் அவர்கள் ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சார். தமிழ் வழி படிக்கிற மாணவர்களுக்கு தமிழ் வழியில வந்து அரசாங்க வேலையில வேணும், அரசாங்க வேலையில தமிழ் மாணவர்களுக்குன்னு தனியா வேணும், கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சவங்களுக்குன்னு தனியா ஒரு இடஒதுக்கீடு இருக்கு, அது போல தமிழ் வழியில படிச்சவங்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு இதை முன்னெடுத்து வச்சிருக்காரு. அண்ட் ஆல்சோ இதை ரொம்ப முக்கியமா இந்த டிஎன்யூஎஸ்ஆர்பி நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம், அந்த டிஎன்யூஎஸ்ஆர்பில வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
டிஎன்யூஎஸ்ஆர்பியில் கொடுங்கன்னு சொல்கிறா, எஸ்ஐ செலெக்ஷனில் தமிழ் வழியில் படித்தவங்களுக்கு கொடுக்கலன்றதை ஒரு கேஸ் போட்டு அது தீர்ப்பு வாங்கினது நான் தான் அப்படின்னு இருக்காரு.
ம்
ஓபிஎஸ் இருந்தப்போ போன ஆட்சியில் யார் வேணாலும் டிஎன்பிஎஸ்சி எழுதலாம், அஸ்ஸாம்லேருந்து கூட தமிழ்நாடு டிஎன்பிஎஸ்சிக்கு அப்ளை பண்ணி எழுதலாம்னு ஒரு பைத்தியகாரத்தனமான சட்டத்தை கொண்டு வந்து ஃபுல்லாக உள்ள வடநாட்டுக்காரங்களாம் உள்ள நுழைஞ்சதெல்லாம் பார்த்தோம்.
ம்
அப்போ அதுக்கு எதிராக பெரிய பிரச்சனை வந்தோம்னா டிஎன்பிஎஸ்சிலேயே சில மாறுதலில் கொண்டு வந்தாங்க. எப்படின்னா தமிழ் செய்யுள் தெரியணும்,
ம்
தமிழ் செயல்களில் கேள்வி வரும், இலக்கியத்தில் கேள்வி வரும்.
ம்
தமிழில் வந்து இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணணும், இங்கிலீஷை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணணும்.
ம்
இது தமிழ்நாட்டுக்காரனால தவிர யாரும் தமிழ்நாட்டுக்காரனாலே முடியாது.
ம்
ஏன்னா தமிழ்நாட்டுக்காரங்க தமிழ் எழுத வராது. அதனால் யாராவது அதையும் மீறி இது பண்ணால் அவங்க எழுதி பாஸ் ஆகணும். அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் கொண்டு வந்தாங்க. இன்னொன்று அவர் சொல்கிறது அனைத்திலும் தமிழ், ஆட்சி மொழி தமிழ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீதிமன்றத்தில் வழக்காக இருக்குது. அதை ஏன் நீங்கள் பண்ண மாட்டேங்கிறீங்க, வழக்கு போடுங்க. நான் இப்போ தான் சொன்னேன், ஒரு கமிஷனருக்கு எதிராக ஒரு இதுன்னா அந்த இதை நீக்கணும் அப்படின்னு பெரிய வக்கீலை வச்சு சுப்ரீம் கோர்ட்டு போக முடியுது. இந்த வழக்கு நாலஞ்சு வருஷமாக அப்படியே இருக்குது, இதுக்கெல்லாம் மெனக்கெட மாட்டாங்க. இதுதான் இவர்களுடைய இது. அந்த அடிப்படையில் அவர் கை வச்சதுனால தான் அவர் மேலே கோபம், வா போன்னு ஒருமையில் பேசுனது, முந்திரி கூட்டன்னு இவர் பேசுனது, அதை ஒட்டி அதிக பிரசங்கத்தனம் பண்ணுறாருன்னு முதல்வரே பேசுறது, இதெல்லாம் அதுக்கு அவர் நேற்று அவர் பேட்டியில் சொன்னது இது எல்லாமே.
இதன் மூலியமா திமுகல வந்து ஒருத்தர் பிரச்சனை எடுத்து முன்னெடுத்து வைக்கிறாருன்னா அதை வந்து சரி பண்ணணும் அப்படின்னு பார்க்காம ஏன் வந்து அவரை கடிச்சு கொ கொதறணும்? ஏன்னா நீ அடுத்த கேள்வி ஒண்ணு இருக்கு, நான் அதுக்கு வரேன். பட் அதுக்கு முன்னாடி இது திமுக ஏன் இவ்வளவு இதா செய்யுது? இத்தனைக்கும் என்ன பேச்சு உரிமைக்காக போராடுகிறவர்கள், சமத்துவம் பேசுறவர்கள் ஏன் இவ்வளவு இன்டென்ஸா இது பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
எப்போ அவங்க குணமே அதுதான், அவங்க டிஎன்ஏல அது இருக்குது.
ம்
அவங்க மட்டும் தான் அறிவாளி, அவங்க மட்டும்தான் பேசுறதெல்லாம் அறிவாளித்தனம், அவங்க பேசுறது தான் பாயிண்ட்டு.
ம்
எதிராளி பேசினா ஒன்றுமே கிடையாது. அதை ஓங்கி நின்று பிரச்சாரம் பண்ணி கொண்டு வருவாங்க. இடி வருதா, இவங்களுக்கு வந்தால் ரத்தம், இவங்களை வந்து பழி வாங்குறதாக இடி வருது.
ம்.
மற்றவங்களுக்கு பண்ணால் தக்காளி சட்னி, அது சட்ட நடவடிக்கை. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு.
ஏன் இதை கேட்டேன்னா, இதை தொடர்ந்து கோபி நயினார் அவர்கள் வந்து திராவிட கழகத்துல இருக்கிற ஒரு மதிவதனின்னு ஒரு பேச்சாளர் இருக்காங்க, அவங்கள பத்தியும் திராவிட மா இதோட மாடலு, அதை என்ன திராவிட மாடல் பண்றீங்க அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு இதை வந்து நீலம் சோசியல்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல்ல பேசியிருக்காரு. அதற்கு அவருடைய சொந்த வாழ்க்கை சம்பந்தப்பட்டது, இதை பத்தின விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து வெளியிடுறாங்க. இது இது எப்படி சார் பாக்குறது? இது எப்படி நான்
அதான் அதான் அவங்க நாகரிகம், பகுத்தறிவு, பண்பாடு எல்லாமே. திராவிடர் கழகம் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக எந்தவித போராட்டத்தையும் நடத்தலைன்னு அவருடைய பிரதான குற்றச்சாட்டு. நான் கூடுதலாக சொல்கிறேன், திராவிடர் கழகம் எந்த காலத்துலேயும் பொருளாதார போராட்டங்கள் எதையும் நடத்தினதே கிடையாது. எங்கேயா பார்த்துறீங்களா விலைவாசி உயர்வா ஏதாவது திராவிடர் கழகம், தந்தை பெரியார் எதுவுமே பண்ண மாட்டாங்க.
பார்த்தது
இவங்க இதெல்லாம் பெருசாக பகுத்தறிவு பண்ண போகிறாங்க. அவங்க வீட்டிலே போய் பார்த்தீங்கன்னா கடவுள் நம்பிக்கை எல்லாமே இருக்கும். அதே மாதிரி கடவுள் நம்பிக்கை பகுத்தறிவுன்னு வெளியில் பேசிக்கிட்டு கோயில் கோயிலாக போகிற மற்ற எல்லா விஷயத்தையும் அந்த வலதுசாரி கருத்துக்களுக்கு ஆதரவாக இருக்கிற இந்த அரசுக்கு இவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். இவர்கள் வேலை திமுக அரசுக்கு முட்டு கொடுக்கறது, புகழ்ந்து பேசுறது. நான் இன்னைக்கு கூட ஒரு இது போட்டிருக்கேன். அவங்க மதிவதினி அமெரிக்க ஜப்பானில் ஹிரோஷிமா, அதை ஹீரோசிமான்றாங்க.
ஹிரோஷிமா நாகசாகியை வச்சே பேசியிருந்தாங்க.
ஹீரோசிமா நாகாசாகியில் வந்து குண்டு வெடித்து அப்புறம் புல் பூண்டை முளைக்கல. அதற்கு பிறகு நம்முடைய முதல்வர், இதெல்லாம் யார் கேட்டா? உங்கள்கிட்ட கேட்டுமா? இது பகுத்தறிவில் வருதா? தெரியுதா? இது எல்லாமே என்னென்னா, நான் வந்து ஆளுகின்ற அரசை புகழ்ந்து பேசுவேன், அதுக்கு பேர் பெரியாருடைய இது பகுத்தறிவு. இது கேட்டால் திராவிட மாடல் அரசுன்னு. இவங்களுக்குள்ளே இவங்க சுற்றிக்கிட்டே இருப்பாங்க, இதுக்குள்ளேயே தான் இருப்பாங்க, இதை விட்டு வெளியே வர மாட்டாங்க. அதை மீறி எவனாவது பாயிண்ட்டாக அடித்தான்னா அவனை மிரட்டுறவெல்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா அவர் பிரபலம், அது வந்து போய் ரீச் ஆகுது. உடனே நான் கேட்குறேன், சீமான பெரியாரை பற்றி பேசினார்ல, என்ன ரியாக்ட் பண்ணீங்க?
ம். ஒண்ணுமே ரியாக்ட் பண்ணல.
அவ்வளோதான். ரியாக்ட் பண்ணதெல்லாம் மற்றவங்க, திமுக கூட ஒன்றும் பெருசாக ரியாக்ட் பண்ணல. அதனால் இவர்கள் எல்லாம் பெரியாருக்கே அந்த அளவு தான் மரியாதை கொடுக்குறாங்க.
துதிபாடியாகவே முழுக்க முழுக்க மாறிவிட்டார்கள்ன்றீங்களா?
அதுதாங்க நடக்கும். உறுதிப்பாடி தான் எல்லாருமே. நீங்கள் ஆளுங்கட்சியாக கூட்டணி கட்சிகள் தொகுதி உடன்பாடுன்ட்டு வெளியில் வர்ற மார்க்சிஸ்டுகள் கூட இப்போ துதிப்பாடியாக மாறி உக்காந்துட்டு இருக்கிறாங்க. விசிகா சொல்லவே வேணாம், கொடி ஏற்ற விட மாட்டேங்கிறாங்க, மாநாடு நடத்த விட, அதை பண்ண இதை பண்ண, ஆனால் அவங்க கூடயே தான் இருப்போம்.
ஏன் இவ்வளவு செய்தும் விசிகா வந்து இன்னும் அந்த ஒரு ஒரு ஸ்டாண்ட் எடுக்காம இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆதாயம் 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 அவ்வளோதான், அரசு மூலியமாக கிடைக்கிற ஆதாயங்கள் தான், வேற என்ன.
யாருன்ற ஆதாயம் நினைக்கிறீங்க?
அதே மீறி நடவடிக்கை தான் கூட இருக்க ஓடி போயிடுவாங்க.
கூட இருக்குதுன்னா அந்த வ- வன்னியரசு.
அந்த டீமு வன்னி அரசு, ஆளூர் ஷானவாசு, மற்றவர்கள் அண்ணா நீ போயிட்டு வாண்ணே, நாங்கள் இங்கேயே இருந்துக்கிறோன்றவாங்க.
எனக்கு ஒரு டவுட்டு சார், திருமாவளவன் அவர்களால விசிகாவா இல்ல ஆளூர் ஷானவாஸ் வன்னியரசுகளால விசிகாவா?
திருமாவளவனால தான் விசிகா.
அப்புறம் ஏன் திருமாவளவன் வந்து இவர்கள் இரண்டு பேருக்காக பயப்படுறாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
பொதுச் செயலாளர்லேருந்து எல்லாருமே ஆதரவு நிலை எடுத்தா திருமாவளவன் ரொம்ப துள்ளினாருன்னா அந்த டீமை வச்சு அவர் அமுச்சு விட்ருவாங்க.
ம். யார் திருமாவளவன் அனுப்பிச்சு விட்டுருவாருன்றீங்க?
அதனால தான் திருமாவளவன் பயப்படுகிறார்.
ஒருவேளை திரும்ப இந்த மாதிரியே நீங்க சொல்ற மாதிரி ஹைப்போதெட்டிக்கலா நடந்தாலும் மக்கள் திருமாவளவர்களின் பக்கம் நிற்பார்களா இல்ல இந்த ஆளூர் ஷானவாஸ்?
ஏங்க முப்பது வருஷம் கட்சியை விட்டு தெளிவு தொத்தி விட்டாங்கன்னா அவர் போய் நான் இப்போ உத்தவ் தாக்கரே இருக்கிறாரு, கட்சியை எப்படின்னு போயிட்டாப்புல ஷிண்டே, இப்போ என்ன பண்ண முடியுது?
ம்.
அந்த மாதிரி விடுதலை சிறுத்தைகள் எங்களுக்கு தான்ட்டாங்க, நீங்கள் வெளியே போனான்னா ரொம்ப எல்லாத்தையும் புதுசாக உருவாக்கணும்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார் உங்களோட கருத்துக்களோட பகிர்ந்துக்கிட்டது.